வணக்கங்க, நான் தான் உங்கள் மேகலா. நேற்று எங்கள் அப்பா பற்றி போட்டு மிஸ் you date போட்டிருந்தேன். அது எத்தனை பேர் பார்த்தீங்க சொல்லுங்கள்? வெறும் 6 பேர் தான் பார்த்தீங்க. அந்த 6 பேர்த்துக்கு அந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே ஒரு சினிமாக்காரங்களாக இருந்தால் எத்தனை ஷேர், எத்தனை லைக் எப்படி பறந்துருக்கும். அதே ஒரு ஏழை பொண்ணு போட்ட வீடியோனா அதை பார்க்கறதுக்கு வெறும் எண்ணி 6 பேர் தான் இருக்காங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் எதுக்காக அந்த ஃபோட்டோ எங்கள் அப்பா ஃபோட்டோ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் சில பேர் சொல்கிறாங்க, பெண்கள் இல்லாமல் ஆண்களால் தான் பிள்ளைங்களை பார்த்துக்க முடியாதுன்னு. கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கு முன் உதாரணமே எங்கள் அப்பா தாங்க. எங்கள் அம்மா சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. அவங்க தவறுனதுக்கப்புறம் எதை பற்றியும் கவலைப்படாமல் எங்கள் 3 பேர்த்தையும், நான் ஒரு பொண்ணு, என் கூட பிறந்தவங்க 2 பசங்க, எங்கள் 3 பேர்த்தையும் வளர்த்து ஆளாக்கணுங்க எங்கள் அப்பா தாங்க. இன்றைக்கி வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல மனுஷங்க கையில் கட்டி கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட ஃபோட்டோ தான் நேற்று போட்டேன். அதை பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லைன்னும் போது வேதனையாக இருக்குது.
வேதனையாக இருக்குங்க.